வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லக்ஷ்மி அவர்கள் எழுதிய மங்களாவின் கணவன், அத்தியாயம் ஐந்து. அன்று அவர்கள் அலுவலகத்தில் வேறு ஒரு பகுதியில் வேலை பார்த்து வந்த சிவசங்கரனுக்கு திருமணம். விடியற்காலை முகூர்த்தம். மங்களாவை தவிர அலுவலகத்தில் இருந்த அனைவரும் கல்யாணத்திற்கு போயிருந்தனர். கல்யாண பரிசு வாங்க பணம் வசூலித்த டைப்பிஸ்ட் மாலினியிடம் மங்களா தன் பங்கு பத்து ரூபாய்களை ஏற்கனவே கொடுத்து விட்டிருந்தாள். அன்று வெள்ளிக்கிழமை என்றதனால் மன்னி அனுசுயா படுக்கையை விட்டு எழுந்து குளித்துவிட்டு சமைக்க புறப்பட்டிருந்தாள். மன்னிக்கு உடம்பு தள்ளலை, கொஞ்சம் கூட மாட உதவிவிட்டு ஆபீஸிற்கு போகலாம் அண்ணா முன்னதாகவே உத்தரவு போட்டு விட்டிருந்தார். அதை அவளால் தவிர்க்க முடியவில்லை. தலையை சுத்துறது, முதுகை ஏன் இப்படி கத்திரிக்கிறது முணுமுணுத்தபடி சமையலறையில் வளைய வந்து கொண்டிருந்த மன்னிக்கு ஓடி ஓடி உதவுவதிலேயே காலை பொழுது வேகமாக கரைந்து போனது. கல்யாணத்திற்கு போக வேண்டும் என்று அவள் வாய் தவறி கூட வீட்டில் சொல்லிக் கொள்ளவில்லை. அங்கே போய் நிற்பானேன், உன் சங்கதி தெரிஞ்சா தெரிஞ்சவா ஆளுக்கு ஒன்று பேசுவா. மன்னி பற்றென்று பதில் சொல்லிவிடுவாள். அவள் பேச்சில் எப்போதும் நெருப்பு தெரிக்கும். மேலும் அவளுக்கே கல்யாணங்களுக்கு போவது பிடிக்காத விஷயமாக போய்விட்டிருந்தது. கடந்த சில ஆண்டுகளாக மற்றவர்கள் பார்வை நின்றும் ஒதுங்கி வாழ தலைப்பட்டதனால் அவளுக்கு சமூகத்தில் பலரை தெரியாதிருந்தது. தப்பி தவறி அண்ணா மன்னியுடன் வேண்டியவர்கள் வீட்டு கல்யாணத்திற்கு போக நேர்ந்து விட்டால் வேண்டா வெறுப்பாகத்தான் கிளம்புவாள். உன் தங்கை தானே? ஆமாம், இப்போ ஞாபகத்திற்கு வருகிறது என்று குறிப்பாக யாராவது அண்ணாவிடம் கேட்டுவிட்டால் போதும், கூனி குறுகி பதறி போய் விடுவாள். அதற்கு பின் முள்ளின் மேல் உட்கார்ந்திருப்பது போன்ற வேதனையுடன் தான் அங்கே அமர்ந்திருப்பது வழக்கம். ஏன் இந்த தண்டனை? நீதிபதி ஏகாம்பரத்து வீட்டு கல்யாணம். அண்ணாவை கட்டாயம் வர சொல்லியிருக்கா. மன்னி அரை மனதுடன் அழைக்கும் போதே மங்களா சட்டென்று மறுத்து விடுவாள். நான் வீட்டை பார்த்துக்கிறேன், நீங்கள் எல்லாம் போயிட்டு வாங்கோ. அப்படி ஒரு திகில் உணர்வில் தவித்து கொண்டிருந்தாள். சிவசங்கரன் இந்த திருமணத்திற்கு அவள் போகத்தான் விரும்பவில்லை. ஆனால் வம்புக்கார பதஞ்சலியின் வாய் சும்மாவா இருந்தது? கல்யாண வீட்டு சாப்பாட்டை ஒரு கை பார்த்துவிட்டு வெற்றிலை குதிப்பி கொண்டு மூச்சிறைக்க இருக்கையில் அமர்ந்து கொண்டார் பதஞ்சலி. வயிறு நிறைந்து விட்டிருந்தது. பொம்புகளை கொஞ்சம் அழுத்து விடாவிட்டால் மனம் நிறையாது போன்ற ஆதங்கம் அவருக்கு. மாலினி, இங்கே வா, உரிமையோடு அழைத்தார் அவர்.
டைப் எந்திரத்தின் மேல் மூடியிருந்த பிளாஸ்டிக் உரையை கழற்றி கொண்டிருந்த மாலினி அதை வீசி அப்பால் போட்டுவிட்டு விரைவாக வந்தாள். என்ன சார்? பற்களை காட்டி பகட்டாக சிரித்தாள். கல்யாணத்திற்கு நீ வந்திருந்தாயோ? கூட்டத்திலே உன்னை பார்க்கலையே. வந்திருந்தேனே. நீங்க மாப்பிள்ளையை பிடித்து பலமாக குலுக்கி பாராட்டினதை பார்த்தபடி பக்கத்திலே தானே நின்று கொண்டிருந்தேன். அப்படியா? நான் கவனிக்கவில்லை. கல்யாண மண்டபத்திலிருந்து நேரே வேலைக்கு வந்துட்டியா? அடடா, இந்த ஆரஞ்சு பனாரஸ் சேலை உனக்கு ரொம்ப பொருத்தமா இருக்கு. உங்க அம்மா கிட்ட சொல்லி சுத்தி போட சொல்லு, கண் பட்டி விட போகிறது. இகிகி உரத்த குரலில் சிரித்தார். Thank you sir. கல்யாணத்துக்கு எல்லோரும் வந்திருந்தாங்க. மிஸ் மங்களா தான் அடிக்குரலில் தான் பேசினார்கள். ஆனாலும் ஃபைல்களை புரட்டி கொண்டு புரட்டி கொண்டு குறிப்பெடுத்து கொண்டிருந்த மங்களாவின் காதுகளில் தெளிவாக கேட்டது. அவ வரமாட்டான்னு தெரியும். ஏன்னா கல்யாண பெண்ணின் பெரியப்பா பிள்ளைதான் டாக்டர் சுகுமார். டாக்டர் சுகுமாருக்கும் மங்களாவிற்கும் என்ன சம்பந்தம் சார்? ஒரு சம்பந்தமும் வேண்டாம்னு அந்த பையன் போயிட்டானே பாவம். புரியலையா உனக்கு? டாக்டர் சுகுமாரன் தான் மங்களாவுக்கு வந்த இரண்டாவது வரன். அவளை கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கொண்ட துர்பாக்கியசாலி. பரதேச கோலத்திலே வாசல்படி அருகிலே மாரடைப்பில் செத்து போனவன் டாக் டாக்டர் சுகுமார் குடும்பத்தை எனக்கு ரொம்ப நன்னா தெரியும். ஃபைலை வேகமாக ஆத்திரத்துடன் புரட்டினாள் மங்களா. மூக்கு முகமும் ஜீவென்று பற்றி இருந்தன. நெஞ்சிலே ஒரு படபடப்பு. பதஞ்சலி எத்தனை பேர் சொல் பொய் சொல்கிறார்? டாக்டர் சுகுமார் பரதேச கோலத்தில் கல்யாண வீட்டு வாசற்படியில் மாரடைப்பால் சாகவில்லை. கல்யாணத்திற்கு பத்து நாட்களுக்கு முன்பு நிச்சயதார்த்தத்திற்கு பின்னர் காமாலை காய்ச்சலில் செத்து போனது குடும்பத்து நண்பர் பதஞ்சலிக்கு தெரியாமல் போனது அதிசயம்தான். கோபத்துடன் உதட்டை கடித்து கொண்டு ஃபைலில் காணப்பட்ட அந்த முக்கிய கடிதத்தை ஊன்றி படிக்க முயன்றாள். மனம் நிலைத்தால்தானே? உதறி எறிந்து விட்டிருந்த அந்த பழைய நினைவுகள் மீண்டும் அட்டைகளாக உள்ளத்திலே வந்து ஒட்டிக்கொண்டு அவளது உணர்வுகளை உறிஞ்ச தொடங்கின. கண்ணிமைகளை கனத்த கண்ணீரை சிரமப்பட்டு அடக்கி கொண்டாள். நினைவு நின்று அவள் அழித்து விட்டிருந்த டாக்டர் சுகுமாரின் முகம் ஃபைல்களின் பக்கங்களிலே நிழலாடியது. அப்போது அவள் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு வீட்டில் தங்கியிருந்தாள். எப்படியாவது அந்த ஆண்டிலேயே அவளது திருமணத்தை முடித்துவிட வேண்டும் என்று அப்பா வரன் வேட்டையில் தீவிரமாக இறங்கியிருந்தார். அந்த தனியார் மருத்துவமனையில் நோயாளியாக படுத்திருந்த நண்பனை காணப்போன இடத்தில்தான் ஜெகதீசனுக்கு டாக்டர் சுகுமாரின் அறிமுகம் ஏற்பட்டது. துடிப்பான அந்த இளம் டாக்டரின் பேச்சும் செயலும் அவருக்கு எடுத்த எடுப்பிலேயே பிடித்து போயின. அந்தஸ்திலே அவர்களுக்கு மிகவும் குறைந்த இடத்திலிருந்து வந்தவன் தான். ஆனாலும் அப்பா ஒரே பிடியாக இருந்துவிட்டார். பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்தன. வருஷந்தோறும் தங்க பதக்கங்களும் பரிசுகளும் வாங்கி படித்த பிள்ளை மேலே எம்எஸ் படிக்க ஆசைப்படுறான். அவன் மேற்படிப்பை ஏத்துண்டு பின்னால் தொழில் துவங்க கிளினிக் வச்சு கொடுத்து உதவக்கூடிய இடமாகத்தான் பார்த்துட்டு இருக்கோம். பிள்ளையை பெற்ற தாய் சிறு வயதிலேயே விதவையாகிவிட்டவள். பரபரப்பாக பேசினாள். அவளது நிபந்தனைக்கு ஜெகதீசன் கட்டுப்பட்டார். வரதட்சணை வாங்குகிறது எனக்கு பிடிக்காத விஷயம். அதனால் பெண்ணுக்கு தேவையான வைரத்தோடுகள் இத்தியாதிகளை போட்டால் போதும். அப்பா சற்றென்று ஒப்புக்கொண்டார். பிரபலமான சர்ஜன் டாக்டர் சுகுமார் என் மாப்பிள்ளை என்று பெருமை அடித்துக் கொள்ள வேண்டும் என்ற ஆவல் அவருக்கு. அது இதுன்னு நான் கேட்கலை. ஆனால் எங்கள் மனசுக்கு திருப்தியா கல்யாணத்தை விமரிசையா செய்துடுங்கோ, அது போதும். வருங்கால சம்பந்தி அம்மாளின் அடுத்த நிபந்தனைக்கு அப்பா ஜெகதீசன் தலையை பலமாக ஆட்டிவிட்டார். பின்னர் தான் மனத்திற்கு திருப்தி என்ற எல்லை எங்கே போய் நிற்கும் என்ற குழப்பம் ஏற்பட தொடங்கியது. பெண்ணுக்கு ஒரு சின்ன வைர நெக்லஸ் செய்துடுங்க. டாக்டர் மாப்பிள்ளைக்கு இந்த காலத்தில் கிட்டத்தட்ட லட்சத்துக்கு மேல் வரதட்சணை சீருன்னு செலவழிக்கிறார். நாங்கள் ரொம்ப கண்ணியமான குடும்பத்திலிருந்து வந்தவர்கள். பெண் வீட்டாரை போட்டு பிழிஞ்சு எடுக்க மாட்டோம். நெக்லஸை மட்டும் மறந்துடாதீங்கோ. ஜெகதீசன் அயர்ந்து போய் நின்ற போது, யாருக்கு கொடுக்க போகிறீர், உங்க பெண்ணுக்கு தானே என்ற கேள்வியை போட்டு மடக்கினாள். அம்மாவின் காசு மாலையை வைர நெக்லஸாக மாற்றி விடுவதென்று முடிவு கட்டி அப்பா விரைவில் ஏற்பாடு செய்துவிட்டார். இன்னும் கொஞ்சம் வெள்ளி பாத்திரங்கள், இன்னும் கொஞ்சம் ஸ்டீல் உருப்படிகள், பட்டியல் நீண்டு கொண்டு போயிற்று. தீபாவளிக்கு மாப்பிள்ளைக்கு வைர மோதிரம் தேவையில்லை. அதற்கு பதில் ஒரு ஸ்கூட்டர் வாங்கி கொடுத்து விடுங்கோ. டாக்டர் தொழிலுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். சுகுமாரின் தாய் வழி மாமன் வந்து அப்பாவிடம் கிசுகிசுத்தார். தமது இன்சூரன்ஸ் கடன் வாங்கி சமாளித்து விடலாம் என்ற அப்பாவுக்கு தெம்பு. அதுக்கும் சரி என்று தலையை அசைத்தார். பெண் பார்க்கும் வைபவமும் முடிந்தது. இரு பக்கத்து பெரியவர்களும் தலையசைத்து ஆமோதித்த பின்னர் டாக்டர் சுகுமார் தனக்கு வரப்போகும் மனைவியிடம் தனியாக பேச விரும்பினான். பெரியவர்கள் கண்காணிப்பு தேவையில்லை. கல்யாணம் பண்ணி கொள்கிற போகிற இருவரும் குழந்தைகள் அல்ல, பொறுப்பு நிறைந்தவர்கள். அதனால் கடற்கரையில் ம மங்களாவுடன் தனியாக பேசி பார்ப்பதில் அவருக்கு ஏதாவது ஆட்சேபனை உண்டா? ஜெகதீசன் வென்று விழுங்கினார். முடிவில் ஆகட்டும் என்று ஒப்புக்கொண்டார். தமது வருங்கால மாப்பிளை தமது காரை ஓட்டி செல்லவும் அனுமதி தந்துவிட்டார். பெண் பார்க்க வந்த போது மங்களா அவரை பார்த்திருந்தாள். மாநிறம், கலையான முகம், புத்திசாலி என்று கேள்வி. அவ்வளவுதான் அவள் தெரிந்து கொண்டது. மற்றபடி பழக்கமில்லாத ஒரு புதிய மனிதன், அவனுடன் தனியே வெளியே சென்று பேசுவதா? அந்த ஏற்பாடு முதலில் சிறிது சிறிய அச்சத்தை கொடுத்தது. காரை தோட்டத்தில் நின்று கிளம்பி வெளியே சாலைக்குள் செலுத்திய சுகுமார் அவள் பக்கம் மெல்ல திரும்பி முறவளித்தான். என்னோடு வெளியே வர பயமா இருக்கா? கேள்வியாக மெல்ல கேட்டான். மங்களா இப்போது ஒரு பட்டதாரி, இருபத்தி ரெண்டு வயது இளம் பெண். பற்றென்று பதிலளிக்கக்கூடிய திறமை அவளிடம் இருந்தது. என்னை நான் பார்த்து கொள்ள முடியும் என்ற நம்பிக்கை இருக்கும்போது நான் ஏன் பயப்படணும்? சபாஷ், இந்த மாதிரியான பதில்தான் எனக்கு பிடிக்கும். அவன் தனது வரிசை பற்கள் தெரிய வாய் விட்டு சிரித்த போது மிகவும் கலையாக வசீகரமாக தென்பட்டான். அவள் மனம் பெருமையுடன் விம்மியது. எடுத்த எடுப்பிலே ஒரே பார்வையில் சில வார்த்தைகளிலேயே அவனை அவளுக்கு பிடித்து விட்டிருந்தது. மல்லிகையின் மனம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சொல்லிக்கொண்டே காரை நிறுத்திவிட்டு அவளது கூந்தலை அவன் உற்று பார்த்தான். சுமையாக அவள் மல்லிகை மலரை சூட்டி கொண்டிருந்தாள். ஆஸ்பத்திரி வாசனை கம்முன்னு வீசுமோன்னு தற்காப்புக்கு மல்லிகையை தலையில் வச்சுட்டு வந்தேன்னு நினைக்கிறேளா? ரொம்ப வேடிக்கையாக பேசுறியே புகழ்ந்தபடி அவன் இறங்கி காரின் கதவை சாத்த குனிந்த போது அவனது நெருக்கம் இனிமையாக இதமாக இருப்பதை உணர்ந்தாள்.